நமக்கு ஒரே ஒரு எதிரி தான் உண்டு. அவன் கண்ணுக்கு தெரியாத எதிரி, ஆவிக்குரிய உலகத்தில் சஞ்சரிக்கிற எதிரி. அவன் பிசாசானவன், சாத்தானானவன், அவன்தான் நம்முடைய எதிராளி. அப்ப மனிதர்கள் எதிர்க்கிறாங்க, மனிதர்கள் போராடுறாங்க, மனிதர்கள் தானே பிரச்சனை சந்திக்கிறான்னா, மனிதர்கள் நல்லவங்க தான், அவங்க அல்ல. அவங்களுக்கு பின்னால் நின்று அந்த ஆவி, அந்த பிசாசானவன் நமக்கு விரோதமாய் கிரியை செய்து மனிதர்களை தூண்டிவிட்டு மனிதர்களை பயன்படுத்தி நம்மோடு அவன் யுத்தம் பண்ணுகிறான். நமக்கு விரோதமான காரியத்தை செய்ய வைத்து நமக்குள்ளே கோபத்தை உண்டாக்குகிறான், எரிச்சலை உண்டாக்குகிறான், பயத்தை உண்டாக்குகிறான், டிப்ரெஷனை கொண்டு வருகிறான், நம்மை பயமுறுத்துகிறான். அதற்கு மனிதர்களை அவன் பயன்படுத்துகிறான். இதை நம்ம அறிந்து கொண்டாலே ஈஸியா நம்ம ஜெயித்து விடலாம். அதனால நமக்கு விரோதமாய் போராட மனிதர்களை சாத்தான் தான் தூண்டி எழுப்புகிறான் என்பதை முதலாவது விளங்கி கொள்ளணும். அதனால தான் நம்முடைய போராட்டம் மனிதர்களோடு அல்ல, இரத்தமும் மாம்சமும் உடைய மனிதர்களோடு நம்முடைய போராட்டம் அல்ல. அவர்கள் நம்முடைய சத்துருக்களும் அல்ல. அவங்க நம்மளை பகைக்கலாம், விரோதிக்கலாம், நாம் அவங்கள பகைக்க கூடாது. நம்முடைய போராட்டம் அவங்களோட அல்ல, அவங்களுக்கு பின்னால மறைந்திருந்து செயல்படுகிற ஆவி, அதோடு தான் போராட்டம். அப்ப இந்த சாத்தானோடு நம்ம போராடும் போது ஆவியானுடைய பலன் இல்லாம ஜெயிக்க முடியாது. என்னால் சாத்தான் ஆவிக்குரிய உலகத்துல சஞ்சாரம் பண்ணுகிறவன், கண்ணுக்கு தெரியாத எதிரி. அவனோடு நம்ம யுத்தம் பண்ணணும், அவனை ஜெயிக்கணுமானா பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலன் இல்லாம முடியவே முடியாது. அதனால தான் ஆண்டவர் பரிசுத்தாவி வரும்போது நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு அப்போஸ்தலர் 1:8 சொல்லி இருக்கிறார். அந்த வல்லமை நீங்க பெற்றுக்கொண்டா சுலபமா சாத்தானுடைய வல்லமைகளை நீங்க மேற்கொள்ள முடியும், நீங்க ஜெயம் பெற்றவர்களா இருக்க முடியும் என்று தேவன் தன்னுடைய வல்லமையை நமக்கு தருகிறார். சாத்தானின் வல்லமையை மேற்கொள்ள பரலோகத்தின் தேவன் தம்முடைய வல்லமை நமக்கு தருகிறார் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. அப்ப அவர் வந்து நம்மை பலப்படுத்தி வல்லமை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். இதுல சாத்தான் எப்படி யுத்தம் பண்ணுகிறான்? நேர்ல வந்து நின்று நான் பிசாசு வந்திருக்கிற, சாத்தான் வந்திருக்கிற, உன்னோடு யுத்தம் பண்ண வந்திருக்கிற அப்படிலாம் சொல்ல மாட்டான். அவன் தந்திரமாய் யுத்தங்களை நடத்துகிறவன், தந்திரமாய் நமக்கு விரோதமாய் போராடுகிறவன். அதனால தான் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க நீங்க திராணி உள்ளவளாய் இருக்கணும்னு சொல்லி எபேசியர் 6:13 நம்ம வாசிக்கிறோம். சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் அதை குறித்து நமக்கு தெரியப்படுத்துகிறார். அப்ப சாத்தான் தந்திரமா தான் செயல்படு.